வணக்கம் குழந்தைகளா. இன்றைக்கு நாம் மூன்றாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் கொழுக்கட்டை ஏன் வேகல என்ற பாடலை கற்றுக்கொள்ளலாம். கொழுக்கட்டை கொழுக்கட்டை ஏன் வேகல, அடுப்பு எரியல நான் வேகல. கொழுக்கட்டை கொழுக்கட்டை ஏன் வேகல, அடுப்பு எரியல நான் வேகல. அடுப்பே அடுப்பே ஏன் எரியல, மழை பெஞ்சது நான் எரியல. அடுப்பே அடுப்பே ஏன் எரியல, மழை பெஞ்சது நான் எரியல. மழையே மழையே ஏன் பெஞ்ச, புல்லு வளர நான் பெஞ்ச. புல்லே புல்லே ஏன் வளர்ந்த, மாடு தின்ன நான் வளர்ந்த. புல்லே புல்லே ஏன் வளர்ந்த, மாடு தின்ன நான் வளர்ந்த. மாடே மாடே ஏன் தின்ன, பாலு சுரக்க நான் தின்ன. மாடே மாடே ஏன் தின்ன, பாலு சுரக்க நான் தின்ன. பாலே பாலே ஏன் சுரந்த, குழந்தை அழுதது நான் சுரந்தேன். பாலே பாலே ஏன் சுரந்த, குழந்தை அழுதது நான் சுரந்தேன். குழந்தையே குழந்தையே ஏன் அழுத, எறும்பு கடிச்சது நான் அழுதேன். குழந்தையே குழந்தையே ஏன் அழுத, எறும்பு கடிச்சது நான் அழுதேன். எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச? ஆ, என் புத்துக்குள்ள கையை விட்டா நான் சும்மா இருப்பேனா? நன்றி குழந்தைகளா. நீங்களும் கொழுக்கட்டை ஏன் வேகல என்ற பாடலை பாடி மகிழுங்கள். நாம் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.